இருவழி பாடம் அது சொல்லி கொடுத்துருக்குல அதெல்லாம் எப்படி வாசிக்கணும்னு சொல்லியிருக்கல கை சொல்கிறேன் போடுணும் நீக்கி இருவழி பாடம் செப்புது கதா ஆ பாடம் அன்னி செத்துல எட்ட வந்து செப்பினா கதா அட்லேயே பிராக்கிஸ் செய்யலை அது டோர்ல எல்லாம் செய்ய தரம் செய்யலாம் செத்தானோ வேஸ்காம் ஏன் பாடம் மோசடிதான் மோசமா ஃபஸ்ட் காலம் வது ரெண்டாவது காலம் செகண்ட் காலம் ஆ கலம் தேர்ட் காலம் வாஞ்சா ஓகேண்ணா தூரி வாஞ்சா மழை நான் உத்தூரி காலம் காலம் ஆளம்ே கலம்ம லய கிட்ட திட்ட திட்டு தி திட்டு கிட்ட த கிட்ட கிட்ட தி திரடது கிட்ட தான் அட்ள ஆ லயே ராவாளி இது ஒரு லயம் அதுக்கயம் உடக்கூடாது அட்லே கொடுத்து இப்போ நெக்ஸ்ட் காலம் ரெண்டு தா கி இது ஃபஸ்ட்டு கால ரெண்டாவது கலம் தா கெட்ட கெட்ட தி கெட்டி கெட்ட இப்படி மன கொட்டி ஆ காலமே மூடோ காலம் சொன்ன ரெண்டோ கலம் கொடுத்து வாங்கி இப்படி மூடோ கலமா スプーンがだたったこたったったった

மத்த <tellan> దృఢధం దృఢదం అంత దృఢం దృఢదంతా దృఢం దృఢధం అని దొరికి అయిపోయింది మళ్ళీ తాయి అయ్యకుండా దృఢధం దృఢదం అంత దృఢం దృఢం అంత దృఢం దృఢదం మళ్ళీ తాయి అయ్యకుండా దృఢం దృఢధం అంత అర్థమవుతుందా చెప్పేదే చెప్పు దృఢధం దృఢదంతా దృఢం దృఢదంత దృఢధం దృఢం దృఢం దృఢదంత దృగుధం దృఢదంతా దృఢం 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 దృఢదంతా దృఢధం దృఢంంత దృఢదం దృఢదంత మంచి மூணவ தூ தூண்ட கொட்டு தூதி ஆயினா மல்ல ரெண்டு ஆயினா மல்ல மூணு ఒకటి రెండు మూడు తక్కకుందా తోం తక్కకుందా తక్కుందోం తక్కుందా తక్కకుందా తోం తక్కకుందా తక్కుందో తక్కుందా మళ్ళీ తక్కకుందా తోం తక్కకుందా అర్థమవుతుందా లేదా చెప్పి కారు పడుతున్నావు ఆడ కారు లేదు కదా చెప్పిస్తాను ఇట్లానే ఇట్లనే ప్రాక్టీస్ చేసుకోవాలి మళ్ళీ దీంట్లో ఎన్ని పాటలు చెప్తానో చెప్పి ఉంటానో అన్ని పాటలు కింద తక్కుందరు చూడదాం చెప్పినాను కదా అది వేసేది నీ చేతులు చెప్తాను అంచు చెప్పింది ఏం కాదు అది సౌండ్గా చెప్పు அண்ணூயாலி வெற்கின்னத்தை குந்தரு விடுத்து பூ அது வந்து வெற்கெண்ணத்த குந்தரு விடுதல் ప్రాక్టీస్ చేసుకుంటే అట్లే వచ్చేస్తారు ఇంకా కొంచెం ఎక్స్పీడ్ ఎట్లాదా ప్రాక్టీస్ చేసేటప్పుడు ப்ராக்டிஸ் பண்ண சொல்ல என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு காலம் செகண்ட் காலம் தேர்டு காலம் அப்படி பண்ணக்கூடாது காலம் தாளத்தோடு பண்ணணும் ரெண்டாம் காலமும் தாளத்தோடு பண்ணலாம் வந்துடும் மூணாம் காலம் மட்டும் தாளத்துக்கு நடுவு காலம் ஒன்று இருக்குது மூணாம் காலத்துக்கு ரெண்டாம் காலத்துக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்போ தான் வந்து கையில் வந்து சொல்லுவாங்க மூணாம் மூணாங்காலம் நாலாம் காலம்லாம் வராது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளத்துக்கு வாசிக்கணும் అర్థమవుతుందా ఫస్ట్ కాలం రెండో కాలం తాళానికి వచ్చేసి మళ్ళీ ఒక రవ్వ అట్లా స్పీడ్ ఒక రవా నేను ఒక రవాసాను చూడు ముందు ఒకటే కాలం సెకండ్ కాలం కరెక్ట్గా తాళానికి వస్తాను మళ్ళీ ఎట్లా ప్రాక్టీస్ చేయాలి ఇప్పుడెలా ప్రాక్టీస్ పన్న ఈజీయా పొందాను కొన్నాకాలం వాసిగర ఒకటి ఫస్ట్ కాలం రెండో కాలం